வாங்க இன்றைக்கி கார கொழுக்கட்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான அளவு பச்சரிசி மாவு எடுத்துகிட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. நார்மல் கடையில் வாங்குகிற பச்சரிசி மாவு, இடியாப்பம் மாவு. அதில் கொஞ்சமாக தேவையான அளவு சால்ட் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு அதை நல்லா கொதிக்கிற சுடுதண்ணியை ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சூடாக இருக்கும், உடனே பிசைய முடியாது. அதனால் நீங்கள் கொஞ்சம் ஆறட்டுன்னு கையில் எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறம் பிசைஞ்சுக்கோங்க. தண்ணி பத்தலைன்னா மறுபடியும் ஊற்றிக்கோங்க. மொத்தமாக எல்லாமே ஊற்றிட்டிங்கன்னா மாவு பதம் மாறி போயிடும். நார்மலாக இடியாப்பத்துக்கு மாவு பிசைகிற மாதிரியே பிசைஞ்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க. எடுத்துகிட்டு இதை வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா குட்டி குட்டி பாலாக செஞ்சு எடுத்துக்க போகிறோம். சின்ன பாலாக, ரொம்ப பெருசாக போடாதீங்க. நான் இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னு கொஞ்சம் பெரிய பாலாக தான் போட்டிருக்கேன். நீங்கள் இன்னுமே கொஞ்சம் சின்னதாக போடணும். எவ்வளோ சின்னதாக போட்டோமோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சு வச்ச எல்லா மாவையும் குட்டி குட்டியான உருண்டைகளாக எடுத்து பிடிச்சி வச்சுக்கோங்க. இது நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நல்லா தண்ணி ஆவியில் வேக வச்சு எடுக்க போகிறோம். அதுக்காக நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் இட்லி தட்டில் இந்த மாதிரி எல்லாமே நம்ம உருண்டை பிடிச்சி வச்ச எல்லா மாவையும் எடுத்து தட்டில் வச்சு ஆவியில் ஒரு சிக்ஸ் டு செவன் மினிட்ஸ் வேக வைங்க. தட்டில் எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறம் வைங்க, இல்லாட்டி ஒட்டிக்கும். ஸோ இப்போ வச்சுட்டு மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு சிக்ஸ் டு செவன் மினிட்ஸ் கழித்து நம்ம எடுத்து பார்க்கலாம். ஸோ இப்போ ஆயிடுச்சு. நம்ம எடுத்து வெந்துருச்சான்னு பார்க்கலாம். ஸோ வெந்துருச்சு. இதை நம்ம வந்து ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். மாற்றி வச்சதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அடுப்பு கொஞ்சம் மீடியம் இதிலே வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு அல்லது மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நார்மல் கடலை எண்ணெயே ஊற்றிக்கலாம். நீங்கள் வேணும்னா நீங்கள் தேங்காய் எண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். நான் கடலை எண்ணெய் ஊற்றுறேன், நீங்கள் தேங்காய் எண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் காஞ்சோடனே கடுகு போட்டுட்டு நம்ம குட்டி குட்டியாக பிடிச்சி வச்ச பால் எல்லாமே ஒன்று ஒன்றா உள்ளே போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இது கொஞ்சம் ஸ்பைசி நம்ம ஆட் பண்ணோம் இல்லையா, அதுக்காக நம்ம என்ன பண்ணோம்னா கொஞ்சம் மஞ்சத்தூள், இன்னும் கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் வரமிளகாத்தூள், இதை மட்டும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுப்பு கொஞ்சம் சிம்லேயே இருக்கட்டும். ஒரு ரெண்டு கருவேப்பிலை கொத்து போட்டுக்கலாம் ஃப்ளேவருக்காக. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது இதே மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு த்ரீ ஃபோர் மினிட்ஸ்க்கு மேலே கூட மிக்ஸ் பண்ணலாம். அப்படி பண்ணும்போது என்ன ஆகுன்னா, வெளியில் இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டீப் ஃப்ரை ஆகி கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். உள்ளே இருக்கிறது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். ஸோ அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். காரம் எல்லாமே உங்களுக்கு பத்தலைனாவோ உப்பு பத்தலைனாவோ இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. நான் காரம் கம்மியாக போட்டேன், உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் காரம் சேர்த்திக்கலாம். இது வந்து நம்ம இதுக்குன்னே செய்கிற மாவு கிடையாது. இப்போ நம்ம இடியாப்பம் செய்யும்போது இந்த அச்சுக்கு புழிஞ்சது போக மீதி இருக்கும், அது நம்ம வேஸ்ட் பண்ணிவிடுவோம். அந்த குட்டியான அந்த மீதி இருக்கிற மாவை எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டியான பால் செஞ்சு விட்டோம்னா டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்பைசியான ஒரு ஸ்நாக் ரெடி ஆகிடும். த்ரீ ஃபோர் மினிட்ஸ் கழிச்சு கொத்தமல்லி தழை தூவி இறக்குனா நம்ம கார கொழுக்கட்டை ரெடி.